கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Kanni Rasi Palan மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு பல நேர்மறையான சம்பவங்கள் நிகழும். பூர்வீக சொத்துக்களில் அனுகூலம் கிடைக்கும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியைக் கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களுடன் மகிழ்ச்சி காண்பீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலம் திருப்தி அடைவீர்கள். கல்வி, பொருளாதாரம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்களின் நாளை ஊக்கம் நிறைந்ததாக மாற்றுங்கள். ஒன்று. பூர்வீக சொத்துக்களில் அனுகூலம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு சொத்து பிரச்சனை இன்று தீர்வாகலாம். குடும்பத்திலிருந்து பங்கு பெறும் சொத்துக்களில் உங்கள் பக்கம் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வழக்கு தொடர்பான நிலுவையிலுள்ள விவகாரங்கள் உங்கள் ஆதாயத்திற்கு முடிவடையும். வீடு, நிலம், வியாபாரம் போன்றவற்றில் முதலீடு செய்ய உகந்த நாள். புதிய வீட்டை வாங்க அல்லது புது வீடு கட்ட திட்டமிடலாம். இரண்டு. பழைய நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். நீண்ட நாட்களுக்குப் பிறகு பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். அவர்களுடன் பழைய நினைவுகளை பகிர்ந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். பழைய உறவுகளை புதுப்பிக்க இது நல்ல தருணமாக இருக்கும். நண்பர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். சிலர் தொழில் தொடங்குவதற்கான நல்ல ஆலோசனைகளை பெறலாம். மூன்று. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். திருமணம், குடிமகன் நுழைவு, சிறப்பு நிகழ்வுகள் போன்றவற்றிற்கான ஏற்பாடுகள் முன்னேறும். வீட்டில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கான சரியான தருணம் இது. குடும்பத்தில் இருந்து நிலுவை பிரச்சனைகள் தீர்வடையும். உங்கள் வீட்டு உறவினர்கள் உங்கள் முடிவுகளை ஆதரிப்பார்கள். அழகான மற்றும் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உங்கள் வீட்டில் நடைபெறும். நான்கு. குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகள் நீங்கள் வாங்கித் தரும் பொருட்கள் மூலம் மகிழ்ச்சி அடைவர். அவர்களின் கல்வி மற்றும் எதிர்கால வளர்ச்சிக்காக திட்டமிடுவீர்கள். பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு உற்சாகமான செய்தி வரும். குழந்தைகளின் ஆர்வத்திற்கேற்ப புதிய கற்கை நெறிகளை பதிவு செய்யலாம். குழந்தைகளின் வளர்ச்சியில் முக்கிய முன்னேற்றங்கள் காணலாம். ஐந்து. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் கனவுகளில் இருந்த பொருட்களை வாங்குவீர்கள். சிலர் தங்க நகைகள், வீடு, மிதவிலை வாகனம் போன்றவற்றில் முதலீடு செய்யலாம். தொழிலுக்காக, வீட்டிற்காக தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கடைசி சில நாட்களாக எதிர்பார்த்த ஒரு பொருள் இன்று கிடைக்கலாம். பணத்தை நியாயமாக செலவழிக்கவும், அவசியமில்லாத செலவுகளை தவிர்க்கவும். ஆறு. கல்விப் பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும்.
மாணவர்கள் மற்றும் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரும். புதிய கல்விச் சந்தர்ப்பங்கள், உதவித்தொகைகள் பற்றிய தகவல்கள் கிடைக்கும். படிப்பு தொடர்பாக சில முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கலாம். ஆராய்ச்சி, புத்தகங்கள், இணைய வழி கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்திருந்த பாடநெறிகள் கிடைக்கும். ஏழு. தனவரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு வருமானம் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாய்ப்பு தொழில்களில் இருந்த நெருக்கடிகள் குறையும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வடையும். பணவசதி ஏற்படும். புதிய முதலீடுகளுக்கு யோசிக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் அனுகூலமான நாள். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அஸ்தம் தேவைகள் பூர்த்தியாகும். பணவசதி ஏற்பட்டு வாங்க வேண்டிய பொருட்கள் கிடைக்கும். சித்திரை நெருக்கடிகள் குறையும். எதிர்பாராத நிவாரணம் கிடைக்கும். மன அமைதி ஏற்படும்.